வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சற்று முன் நமக்கு முக்கியமான செய்திகள் வந்துட்டுருக்கு. முதல்ல வந்து PGTRB தேர்வு போஸ்ட்போன் ஆகுமா ஆகாதா, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்து ஆசிரியர் தகுதி தேர்வு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சீராய்வு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க, என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இது குறித்து நம்ம சேனலில் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்குங்க. முதல்ல நான் சொல்லிடுறேன், இதுவரை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய PGTRB தேர்வு போஸ்ட்போன் ஆகுன்ட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் சொல்லிடுறேன், ஹால் டிக்கெட் இன்னும் வெளியிடப்படவில்லை. தமிழகத்தில் PGTRB தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12ஆம் தேதி தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு தேர்வு கிடையாது, பல தேர்வுகள் இருக்குது. டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேர்வுகள் பக்கம் வரும். அந்த 10 தேர்வுகள் இருக்குது. இதுக்கு 10 தேர்வுகளுக்குமே டேட்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும். ஏன்னா அந்தந்த டைமில் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கணும், அந்த காலேஜஸ் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கணும், அந்தந்த மாவட்டங்களில் ஹால் அலோகேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். அது மட்டுமே கிடையாது, இப்போ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வு போயிட்டுருக்கு. அதுக்கு உண்டான ஹால் அலாட்மெண்ட் எல்லாமே பண்ணணும். செப்டம்பர் 15ஆம் தேதி ஹால் அலாட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் எல்லாமே அவங்க சிஓஸ்க்கு எல்லாமே அறிக்கை போயிருக்கு. அந்த அறிக்கை பிரகாரம் நீங்கள் செக் பண்ணிங்களா கூட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா கோர்ட்டில் கேஸஸ் எல்லாமே போட்டு தேர்வை ஒத்தி வைங்க, அதிகபட்சமாக ஒரு 3 வாரம் காலங்களாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமைச்சர்கிட்ட சந்தித்து மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே நடைமுறையில் இருக்கிறப்ப எப்படி தேர்வு சார் ஒத்தி வைக்கும், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் யார் சார் சொல்கிறதுக்கு தேர்வு ஒத்தி வைக்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ஒரு ஃபேக்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எதன் அடிப்படையில் இயங்கும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டாச்சு, அமைச்சர்கிட்ட மனு கொடுத்தாச்சு, அமைச்சர் வந்து ஆலோசனை கூட்டங்கள் எல்லாமே நடத்துகிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முடிவு இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. இதை வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், முடிவு தெரிவிக்கப்படவில்லை. செப்டம்பர் 15ஆம் தேதி தான் ஹால் அலாட்மெண்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட்டும் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஹால் அலாட்மெண்ட் பண்ணால் எல்லா மாவட்டத்துக்குமே ஹால் அலாட்மெண்ட் பண்ணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, மீதி எல்லாமே இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் செய்யப்படுவதற்கு 99% வாய்ப்புகள் இருக்கே தவிர குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட டைமில் போய் எக்ஸாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? இப்போ சொன்ன பதில்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை இந்த உண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி சண்டேன்றதுனால இதற்குண்டான அப்டேட் வராது. அதனால் திங்கட்கிழமை காலையில் இதற்குண்டான அப்டேட் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடும் அப்படின்றத பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வில் உச்சவரம்பு நீதிமன்றத்தை தமிழக அரசு சீராய்வு மனு தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக அரசு தகுதி தேர்வு TN TET தொடர்பான விவகாரம் மீண்டும் உச்சநீதிமன்றத்தை கவனக்கு வந்துள்ளது.
தமிழ்நாடு அரசின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல் செய்யப்பட்டதாக நம்பத்தக்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சீராய்வு மனு ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வழக்கு வழங்கிய தீர்ப்பு குறித்து மறுபரிசீலனை செய்ய கோரிய நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுங்க. பொதுவாக ஒரு வழக்கில் பிழைகள் இருந்தாலோ அல்லது புதிய ஆதாரம் கிடைத்துள்ளதோ உணரும் பொழுது சம்பந்தப்பட்ட தரப்பினர் சீராய்வு மனு தாக்கல் செய்வது வழக்கம். தமிழ்நாட்டில் ஆசிரியர் நியமனங்களில் தகுதி தேர்வின் மிக முக்கியமானது. கடந்த காலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வின் அடிப்படையில் நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்ட விதிகள், தேர்ச்சி மதிப்பெண்கள், இடஒதுக்கீடு போன்ற அம்சங்களை குறித்து இது சீராய்வு மனு நடைபெறுதுங்க. தற்பொழுது சீராய்வு மனுவின் பின்னணி குறித்த முழுமையான விவரங்கள் இன்னும் வெளியாகப்படவில்லை. இது ஆசிரியர்கள் ஆசிரியர் பணிக்கு காத்திருப்போர் மற்றும் கல்வியாளர்கள் மத்தியில் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியது. உச்சநீதிமன்றத்தின் நடவடிக்கை அடுத்த கட்ட ஆசிரியர் நியமனங்களில் புதிய திருப்புமுனை ஏற்படுத்தும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ அமைச்சர் அன்பில் மகேஷ் குறிப்பிட்டே சொல்லிட்டார், முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர்கள் 3227 பேர் புதிதாக நியமிக்கப்பட உள்ளனர். அதையும் அவர் குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்க்குறப்ப முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்கவும் ஆலோசனை போயிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியுடைய தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா 100% தள்ளி வைக்க போகிறாங்க. டேட்ஸ் எல்லாமே விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இது ஒரு தேர்வு கிடையாது. TET எக்ஸாம் மாதிரி ஒரு பேப்பர் 1 ஒரு நாளைக்கு, பேப்பர் 2 ஒரு நாளைக்கு, இப்படி ஒரு ஒரு நாளில் நடத்தி முடிக்கிற தேர்வு கிடையாதுங்க. ஸோ கண்டினியூஸாக ஒரு 10 தினங்கள் நடத்தக்கூடிய தேர்வு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா போஸ்ட்போன் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஒரு தேர்வு நடக்கும், இன்னொன்று ஹால் அலாட்மெண்ட் கிடைக்கல, அன்றைக்கி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே. அதனால் நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம், போஸ்ட்போன் நடக்கும். படிக்கிறவங்க தாராளமாக படிச்சுக்கோங்க. 12ஆம் தேதியாக இருந்தாலும் சரி, 3 வாரம் தள்ளி வச்சாலும் சரி, 5 வாரம் தள்ளி வச்சாலும் சரி, தேர்வு நடக்கும், நடக்கும், நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாம் வாங்க. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் சற்று முன் நமக்கு முக்கியமான செய்திகள் வந்துட்டுருக்கு. முதல்ல வந்து PGTRB தேர்வு போஸ்ட்போன் ஆகுமா ஆகாதா, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அடுத்து ஆசிரியர் தகுதி தேர்வு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சீராய்வு மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க, என்னன்றதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இது குறித்து நம்ம சேனலில் சில முக்கியமான தகவல்கள் வந்திருக்குங்க. முதல்ல நான் சொல்லிடுறேன், இதுவரை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய PGTRB தேர்வு போஸ்ட்போன் ஆகும்ட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நான் சொல்லிடுறேன், ஹால் டிக்கெட் இன்னும் வெளியிடப்படவில்லை. தமிழகத்தில் PGTRB தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 12ஆம் தேதி தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ஒரு தேர்வு கிடையாது, பல தேர்வுகள் இருக்குது. டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 தேர்வுகள் பக்கம் வரும். அந்த 10 தேர்வுகள் இருக்குது. இதுக்கு 10 தேர்வுகளுக்குமே டேட்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும். ஏன்னா அந்தந்த டைமில் ஸ்கூல்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கணும், அந்த காலேஜஸ் எல்லாமே ஃப்ரீயாக இருக்கணும், அந்தந்த மாவட்டங்களில் ஹால் அலோகேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ண வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க ஆசிரியர் தேர்வு வாரியம். அது மட்டுமே கிடையாது, இப்போ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வு போயிட்டுருக்கு, அதுக்கு உண்டான ஹால் அலாட்மெண்ட் எல்லாமே பண்ணணும். செப்டம்பர் 15ஆம் தேதி ஹால் அலாட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நோட்டீஸ் எல்லாமே அவங்க சிஓஸ்க்கு எல்லாமே அறிக்கை போயிருக்கு. அந்த அறிக்கை பிரகாரம் நீங்கள் செக் பண்ணிங்களா கூட வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா கோர்ட்டில் கேசஸ் எல்லாமே போட்டு தேர்வை ஒத்தி வைங்க, அதிகபட்சமாக ஒரு 3 வாரம் காலங்களாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமைச்சர்கிட்ட சந்தித்து மனுக்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே நடைமுறையில் இருக்கிறப்ப எப்படி தேர்வு சார் ஒத்தி வைக்கும், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, நீங்கள் யார் சார் சொல்கிறதுக்கு தேர்வு ஒத்தி வைக்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ ஒரு ஃபேக்ட்டுன்னு ஒன்று இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எதன் அடிப்படையில் இயங்கும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டாச்சு, அமைச்சர்கிட்ட மனு கொடுத்தாச்சு, அமைச்சர் வந்து ஆலோசனை கூட்டங்கள் எல்லாமே நடத்துகிறாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முடிவு இன்னும் தெரிவிக்கப்படவில்லை. இதை வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், முடிவு தெரிவிக்கப்படவில்லை. செப்டம்பர் 15ஆம் தேதி தான் ஹால் அலாட்மெண்ட் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஹால் டிக்கெட்டும் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஹால் அலாட்மெண்ட் பண்ணால் எல்லா மாவட்டத்துக்குமே ஹால் அலாட்மெண்ட் பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, மீதி எல்லாமே இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் செய்யப்படுவதற்கு 99% வாய்ப்புகள் இருக்கே தவிர குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட டைமில் போய் எக்ஸாம் நடக்க வாய்ப்பே இல்லை. ஓகேங்களா? இப்போ சொன்ன பதில்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை இந்த உண்டான அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி சண்டேன்றதுனால இதற்குண்டான அப்டேட் வராது. அதனால் திங்கட்கிழமை காலையில் இதற்குண்டான அப்டேட் ஆசிரியர் தேர்வு வாரியம் வெளியிடும் அப்படின்றத பார்க்கலாம். ஆசிரியர் தகுதி தேர்வில் உச்சவரம்பு நீதிமன்றத்தை தமிழக அரசு சீராய்வு மனு தாக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக அரசு தகுதி தேர்வு TN TET தொடர்பான விவகாரம் மீண்டும் உச்சநீதிமன்றத்தை கவனக்கு வந்துள்ளது. தமிழ்நாடு அரசின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல் செய்யப்பட்டதாக நம்பத்தக்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சீராய்வு மனு ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு வழக்கு வழங்கிய தீர்ப்பு குறித்து மறுபரிசீலனை செய்ய கோரிய நோக்கத்துடன் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுங்க. பொதுவாக ஒரு வழக்கில் பிழைகள் இருந்தாலோ அல்லது புதிய ஆதாரம் கிடைத்துள்ளதோ உணரும் பொழுது சம்பந்தப்பட்ட தரப்பினர் சீராய்வு மனு தாக்கல் செய்வது வழக்கம். தமிழ்நாட்டில் ஆசிரியர் நியமனங்களில் தகுதி தேர்வின் மிக முக்கியமானது. கடந்த காலங்களில் ஆசிரியர் தகுதி தேர்வின் அடிப்படையில் நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்ட விதிகள், தேர்ச்சி மதிப்பெண்கள், இடஒதுக்கீடு போன்ற அம்சங்களை குறித்து இது சீராய்வு மனு நடைபெறுதுங்க. தற்பொழுது சீராய்வு மனுவின் பின்னணி குறித்த முழுமையான விவரங்கள் இன்னும் வெளியாகப்படவில்லை. இது ஆசிரியர்கள் ஆசிரியர் பணிக்கு காத்திருப்போர் மற்றும் கல்வியாளர்கள் மத்தியில் ரொம்ப பரபரப்பை ஏற்படுத்தியது. உச்சநீதிமன்றத்தின் நடவடிக்கை அடுத்த கட்ட ஆசிரியர் நியமனங்களில் புதிய திருப்புமுனை ஏற்படுத்தும் அப்படின்றத நிச்சயமாக எதிர்பார்க்கலாங்க. ஸோ அமைச்சர் அன்பில் மகேஷ் குறிப்பிட்டு சொல்லிட்டார், முதுகலை பட்டதாரியுடைய ஆசிரியர்கள் 3227 பேர் புதிதாக நியமிக்கப்பட உள்ளனர். அதையும் அவர் குறிப்பிட்டே சொல்லிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்க்குறப்ப முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்கவும் ஆலோசனை போயிட்டு இருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியுடைய தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா 100% தள்ளி வைக்க போகிறாங்க.
டேட்ஸ் எல்லாமே விரைவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இது ஒரு தேர்வு கிடையாது. TET எக்ஸாம் மாதிரி ஒரு பேப்பர் 1 ஒரு நாளைக்கு, பேப்பர் 2 ஒரு நாளைக்கு, இப்படி ஒரு ஒரு நாளில் நடத்தி முடிக்கிற தேர்வு கிடையாதுங்க. ஸோ கண்டினியூஸாக ஒரு 10 தினங்கள் நடத்தக்கூடிய தேர்வு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா போஸ்ட்போன் பண்ணுவாங்க, கண்டிப்பாக ஒரு தேர்வு நடக்கும், இன்னொன்று ஹால் அலாட்மெண்ட் கிடைக்கல, அன்றைக்கி ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மக்களே. அதனால் நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம், போஸ்ட்போன் நடக்கும். படிக்கிறவங்க தாராளமாக படிச்சுக்கோங்க. 12ஆம் தேதியாக இருந்தாலும் சரி, 3 வாரம் தள்ளி வச்சாலும் சரி, 5 வாரம் தள்ளி வச்சாலும் சரி, தேர்வு நடக்கும், நடக்கும், நடக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.